வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கவிதாவின் சமையலறையில் இது வந்து முடிக்கு நம்ம எல்லாத்த விடவே நம்ம என்ன பண்ணணும், முடி தான் ரொம்ப கேர் எடுப்போம். அதுதான் அழகாகவும் இருக்குது. எப்போவுமே நம்மளுக்கு ஒரு இளமையான ஒரு தோற்றத்தை தர்றது அப்படிங்கிறது முடி தான். முடி வந்து வெறும் அழகுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஹேர் நல்லா இருந்தால் தான் உடல் நலமே நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஹேர் நல்லா இருந்தால் எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இல்லைன்னா அந்த ட்ரை ஆகுது, ஏதாவது ஒரு சத்து குறைபாடுன்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். டாக்டர்ஸும் சொல்லுவாங்க அப்படி. அதனால் ஹெர்பலாக, அதாவது அந்த முடி வந்து ரெண்டு ரெண்டாக பிளவுபட்டு போகிறது நுனியில், அப்புறம் ஒரு மாதிரி சீக்கிரமாக நரை வந்துடுறது, அப்புறம் அடர்த்தி கம்மியாகிறது, முடி கொட்டுறது, இதுக்கு எல்லாமே தீர்வு வந்து உங்களுக்கு இதுலேயே கிடைக்கும். இது வந்து ஏற்கனவே நான் செஞ்சு பார்த்தது தான், அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். எல்லாமே ஹெர்பல் தான். அது யூஸ் ஆனால் நம்மளுக்கு யூஸ் ஆகட்டும், இல்லாட்டி கண்டிப்பாக எந்த ஒரு கெடுதலும் வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ கொள்ளு ஒரு கப்பு நான் உங்களுக்கு காட்டுறேன், அது எதில் அளந்தேன்னு சொல்லிட்டு. கொள்ளு ஒரு கப்பு, வெந்தயம் பாருங்கள், அது ஒரு கப் போட்டிருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து 2 டம்ளர் போட்டிருக்கிறேன். இதையெல்லாம் அரைச்சி பொடி பண்ணி நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தலைக்கு நீங்கள் குளிக்கிற அன்னைக்கு ஷாம்புக்கு பதிலாக இதை போட்டு குளிக்கலாம். அதோட அரப்பு பொடியும் நீங்கள் கூட கலந்து தேய்ச்சி குளிக்கலாம். சிகைக்காய் இருந்தாலும் நீங்கள் சிகைக்காய் வந்து ஒரிஜினலாக கிடைக்கிறதா இருந்தால் மட்டும் போடுங்க, பவுடரெல்லாம் போடாதீங்க, அதில் நிறையா கலப்படம் இருக்குது. நான் வந்து சிகைக்காய் என்ன பண்ணுவேன், தனியாக ஊற வச்சு 2 நாள் முன்னாடியே ஊற வச்சுருவேன். ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி எடுத்துருவேன். அதனால் நொர நொரன்னு நல்லா ஷாம்பு மாதிரி வரும். அப்புறம் இதை கூட அந்த பொடியும் போட்டு கலந்துட்டோம்னா, அரப்பு ஒரு கை போட்டோம்னா நல்லா அழுக்கு போயிடும். என்றைக்குமே நீங்கள் ஷாம்பு பக்கமே போகாதீங்க, அது எப்படிப்பட்ட ஷாம்பாக இருந்தாலும் வேண்டாம். இது போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு ஒரு தடவை ஃபுல்லாகவே முடி கொட்டுச்சு, அப்புறம் ரொம்ப அடர்த்தியும் கம்மியாச்சு, இளநரையும் வந்துடுச்சு. அதனால் நான் இதை தான் போட்டேன், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடச்சிது. அதோட கரிசலாங்கண்ணி எண்ணெயும் நான் யூஸ் பண்ணேன். நீங்கள் இதை போட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் அடுத்தது கரிசலாங்கண்ணி எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் அந்தளவுக்கு நிறைய எனக்கு முடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக வந்துச்சு. அது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு நரைக்கலை. அந்த இது போட்டுங்காட்டி தான் எனக்கு நரைச்ச முடி எல்லாமே கருகருன்னு ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் பயமில்லாத இதையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கொள்ளு பருப்பு ஒரு கப், அந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு. நான் ஏற்கனவே இதில் அளந்து வச்சிட்டங்காட்டி நான் அப்படியே எடுத்து கொட்டிட்டதில் எல்லாத்தையும் போட்டு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஆவாரம்பூ கிடச்சதுன்னா ஆவாரம்பூவும் காய வச்சு எடுத்து போட்டு பொடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஆவாரம்பூ தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதனால் அதில் கலந்துக்குவேன். இதை வந்து நீங்கள் ட்ரையாக அரைச்சி பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. தலை குளிக்கிற போது அரப்பு போட்டு இந்த பொடிகளையும் போட்டு ஓரளவுக்கு ரேசி உங்களுக்கு அரைப்பு தெரியும் இல்லையா, ஒரு கை நிறைய அரைப்பு போட்டு இது ஒரு கை போட்டிங்கன்னா தலைக்கு தேய்ச்சிங்கன்னா நல்லா நுர வர ஷாம்பு மாதிரியே நல்லா அருமையான ஒரு பேக் இது. முடி கருகருன்னு நல்லா நீளமாக வளரு. ஒயிட் ஹேர் எல்லாமே பிளாக் ஹேர் ஆயிரும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு இது நல்ல ரிசல்ட் கிடச்சிது, அதனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு இங்கே டெமோ காமிக்கிறதுக்கு யாரும் பக்கத்தில் இல்லை, அதனால் நானாக முதல்ல போட்டிருக்கிறேன். இப்போ போட்டாலும் எடுக்கிறதுக்கு எனக்கு யாரும் ஹெல்ப்ஃபுல்லாக ஒருத்தர் இல்லை. அதனால் நான் சும்மா அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஹெர்பல் தான், அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் போடலாம். அதனால தான் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பொடி வந்து எங்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நான் அவைலபிள் தான். நான் கொஞ்சம் தேடணும், தேடி எடுத்து சேர்த்து தான் நான் நல்லா செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் என்னங்கிறது சொல்கிறேன். எனக்கு எப்படி முடியுமோ அப்படி பார்த்து சொல்கிறேன். அதோட இந்த பவுடரில் வந்து நீங்கள் அந்த கலவையில் ரோஸ் எசன்ஸு, ரோஸ் எசன்ஸ்னால் ரோஸ் பன்னீர் ரோஸு, பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, ரோஸ் பன்னீர்னு சொல்கிறோம்ல, அதோ இல்லை பாலோ இல்லை தயிரோ உங்களுக்கு எது வேணாலும் அதில் சேர்த்து நீங்கள் கலந்து பேக் மாதிரி போடலாம். சும்மா முகத்தில் பூசி வச்சுமே நீங்கள் அதையே நல்லா குளிர்ந்த நீரில் கழுவுனீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் அந்த இடம். ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இதை எல்லாமே போட்டேன். மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வைப்போம். இது கரிசலாங்கண்ணி பொடி. கரிசலாங்கண்ணி கீரையை கொண்டு வந்து நிழல்லையே உலர்த்தி நல்லா இப்படி உலர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆயிரும் இல்லைங்களா, அப்போ போட்டு அரைச்சி பொடியை எடுத்து வச்சுக்கலாம். இது ஜலிக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம அந்த பொடி பண்ணுறோம் இல்லைங்களா, அதுவுமே ஜலிக்கிறதுனா இஷ்டம் இருந்தால் ஜலிச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதை எடுத்து இந்த பொடி கூட கலந்து தண்ணி ஊற்றி மிக்சியில் அடிச்சிட்டோம்னா நல்லா சட்னி மாதிரி அரைப்பட்டுரும். அப்போ நம்ம தலைக்கு பேக் போடுறது ஈஸியாக இருக்குது. போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு குளித்தோம்னா நல்லா சூப்பராக தலையை தொட்டு பார்த்திங்கனாவே தெரியும், முடி மெது மெதுன்னு மிருதுவாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச பொருளெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம், சலிச்சு தனியாக பாதி எடுத்து வச்சுட்டேன். இது பாதி அப்படியே ஜலிக்காமல் எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன பண்ணுறதுனா முடிக்கு தான் பேக் போட போகிறோம். இப்போது பேக்னால் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இந்த கரிசலாங்கண்ணி பவுட்ரு 2 ஸ்பூனு நான் இப்போ இதில் போட போகிறேன். அதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து தலைக்கு அரைப்பும் சிகைக்காயும் போட்டு இது கூடவே கலந்து தேய்ச்சி குளிச்சிருங்க.
நல்லா அழுக்கு போயிடும். இல்லாட்டியும் கூட உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா அடுத்த நாள் நீங்கள் தனியாக கூட சீகைக்காய் ஏதாவது போட்டுக்கலாம். ஆனால் ஷாம்பு மட்டும் போடாதீங்க. ஷாம்பு போட்டிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு அந்த இதெல்லாம் போயிடும், கண்டிப்பாக போயிடும். அந்த பிளாக் ஆகிறது அப்படியே நிறுத்திடுது ஷாம்பு போட்டால். இது என்னோடய அனுபவத்திலேயே நான் பார்த்தது. அதனால் தயவுசெய்து ஷாம்பு போடாதீங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா குளிச்சிருங்க, அதுலேயே போயிடும். அப்படி அடுத்த நாள் உங்களுக்கு ஏதாவது பிசு பிசுப்பாக தெரிஞ்சதுன்னா மறுபடியும் ஒரு தடவை சீயக்காயை அரைப்பு போட்டு அடுத்த நாள் குளிச்சுக்கோங்க. சரிங்களா? இது கூடவே போட்டுக்கோங்க. போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இன்னும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை போட்டு குளிச்சுக்கலாம். சரிங்களா? இதில் வந்து 2 ஸ்பூனு இது கரிசலாங்கண்ணி பவுட்ரு செஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அரைச்சி எடுத்து நிழலில் காய வச்சு உலர்த்தி வச்சுருக்கிறேன். இது 2-3 கட்டு வாங்கினேன். 3 கட்டு இங்கேயே வந்து உங்களுக்கு 40 ரூபா 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. வாங்கி நல்லா இது பொடி பண்ணி நிழலையே உணர்த்தி வச்சுருக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் போட்டு கலந்து தான் அந்த பேஸ்ட் மாதிரி தலையில் அப்ளை பண்ண போகிறேன். இதை மட்டும் அப்ளை பண்ணிட்டும் கூட நீங்கள் சீகக்காயும் அரைப்பும் அடுத்த நாள் கூட நீங்கள் போட்டு குளிச்சுக்கிறதுனா குளிச்சுக்கலாம். இல்லை இதுலேயே கலந்துக்கிறதுனால அது உங்களோட சாய்ஸு. இது வந்து பேக் மாதிரி போட்டுக்குங்க. அரைப்பு சீயக்காய் வந்து அப்போதைக்கு மட்டும் போட்டு குளிச்சிங்கன்னா போதும். இந்த பேக்கில் அதை நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். 2 நேரம் ஊற 2 மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம், எத்தனை மணி அரை மணி நேரம் போதும். ஏன்னா இது ஹெர்பல் தான், எக்ஸ்ட்ரா ஊறினாலும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் போதும், அரை மணி நேரமே போதுமானது. இப்போல்லாம் டைம் இருக்கிறதில்ல. ஸோ அரை மணி நேரமே போதுமானது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்குள்ளே 2 ஸ்பூன் அந்த கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து முதல்ல அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைப்பும் சீகக்காயும் போட்டு தேய்ச்சி கழுவி, இது கழுவுனதுக்கப்புறம் இதே ஓரளவு நல்லாயிரும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்ச நேரம் அது கழுவுனதுக்கப்புறம் அரைப்பும் சீயக்காயும் போட்டு கழுவிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு. இல்லை வேண்டான்னு தோணுச்சுன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் அரைப்பும் சீயக்காயும் போட்டு கழுவிக்கலாம். ஏன்னா இது பேக் மாதிரி அப்படியே இருக்குது. அதே சமயம் அரைப்பு சீயக்காய் போடுறதுனால எந்த ஒரு பேக்கும் போகவெல்லாம் போகாது. இல்லை உங்களுக்கு தோணுச்சுன்னா அன்றைக்கி நல்லா ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்குது, அந்த வெந்தயம் கலந்துருக்கிறதுனால குளு குளு நல்லா இருக்குது இந்த வெயிலுக்கு, விட்டுருங்க. அடுத்த நாள் அரைப்பும் சீயக்காயும் போட்டு குளிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கப்பில் ஒரு கப்பு போட்டுக்குங்க இந்த பொடி. அந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஸ்பூன், நம்ம டீஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, ஓரளவுக்கு பெரிய ஸ்பூன்லேயே 2 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இதில் அளவுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இதெல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு தான் பண்ணுறோம். அதனால் ஏறக்குறைய போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? எல்லாமே நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், 2ங்கிறது 3 ஸ்பூனாக கூட நீங்கள் கரிசலாங்கண்ணி பொடியை போட்டுக்கலாம். கிடச்சதுன்னா 3 போட்டுக்குங்க, இல்லைன்னா 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. வார வாரம் இப்படி குளிக்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கிற முடி அப்படியே பிளாக்காக மாறிடு. நல்லா அப்படியே கண்டிஷ்னராக இது சாஃப்டாக கொண்டு வந்துடும். சரிங்களா?
இப்படி க்ரீமியாக அரைச்செடுத்து தலையில் அப்ளை பண்ணி குளிச்சுக்கலாம். அரைப்பு போட்டு கலந்துக்கலாம். சீகைக்காயும் போட்டு கலந்து குளிச்சுக்கலாம். ஃபேஸுக்கு இது கூட ஆவாரம்பு மட்டும் போட்டு குளிச்சுக்கலாம். மற்றது போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் அது மட்டும் போட்டாவே ஓகே.